மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருந்தாலும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஐந்து நாட்களுக்குள்ளார அழகிய பிக்சட் பற்களை பொருத்த முடியும். அதற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பதினேழு தொழில்நுட்பங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல பகுதி பதினைந்து. எலும்பு குறைவா இருந்தாலும் எப்படி இம்ப்ளான்ட்ஸ் பொருத்த முடியும் அப்படின்றத பத்தி பழைய பகுதிகளில் பார்த்தோம். ஆனா இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டு ஜிர்கோனியா அல்லது மெட்டல் செராமிக் பற்களை பொருத்தணும் அப்படின்னா நம்ம கடிச்சு சாப்பிடுற அழுத்தம் முழுவதுமா இம்ப்ளான்ட்டுக்கும் எலும்புக்கும் போகுங்க. அதனால எலும்பு கரைஞ்சி இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. நம்ம மருத்துவமனையில இந்த மெட்டல் செராமிக் ஜிர்கோனியா பிரிட்ஜஸ பயன்படுத்துறது கிடையாது. அதற்கு பதிலாக SHOCK ABSORBING TEETH, அதாவது நம்ம கடிச்சு சாப்பிடும் போது ஏற்படும் அழுத்தங்களை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்ட செயற்கை பற்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். GCAM, H I P C, P M M A, printed resin போன்ற பற்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். இதன் மூலமா தாடை எலும்புக்கும் இம்ப்ளான்ட்டுக்கும் மிக குறைவான அளவுல தான் அழுத்தம் போகும். இம்ப்ளான்ட் சிகிச்சையும் வெற்றிகரமா அமையும்.